Hi friends, good morning. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. அதுலேருந்து எயிட்டு, டுவெல்லு, சிக்ஸ்டீன் இது வரைக்குமே என்னோடய இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அது மூலிமா ஆறாயிரரூபா இருந்தது என்னோடய அக்கௌண்ட்டில். பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்தில் நான் டி வித் டிபிபியோட அச்சீவ் பண்ணேன். அச்சீவ் பண்ணதுலேருந்து என்னோடய இன்கம் வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. அந்த இன்கம் மூலிமா ரெண்டும் சேர்த்திங்கன்னா எட்டா பதினோரு பதினாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் இருந்தது. அது மூலிமா நான் ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ப்ராப்ளமாகவே இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் இருந்து மொபைல் வாங்கணும்னு ஒரு கோலோடு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய அந்த அந்த இன்கமில் நான் இப்போ வந்து அதை வந்து ஜெயிச்சு காமிச்சிட்டேன். அப்படின்ற விஷயங்கள் மூலிமா இந்த மொபைல் வந்து பத்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது என்னால் முடியுன்ற விஷயங்கள் எல்லாருனாலையும் முடியும் அப்படின்றத தான் நான் இங்கே சொல்லிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து காமிக்கிறேன். ச வித் சார்ஜரோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான மொபைல். எனக்கு வந்து மொபைல் ஸ்டோரேஜ் ஆகிட்டு இருந்தது. நிறையா ப்ராப்ளம் வந்து நமக்கு ஃபோனில் இருந்தது. அது மூலிமா நான் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈஸியாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தான் மொபைலை நான் சுச்சுவேஷ் ப கோல் பண்ணேன். அது மூலிமா நானும் வாங்க முடிஞ்சது.